அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா காட்டன் saree தான். அது என்ன காட்டன் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறது மல்மல் காட்டன் saree தான். அவங்க எப்படி கட்டியிருக்காங்களோ இந்த மாதிரி தான் இந்த saree இருக்கும். இதில் வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்னடா ஒரே டிசைனாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. இது அந்த ஃபுல்லாகவே லைனாக தான் இருக்கும், வேறு வேறு கலரில் இருக்கும். அது போக அதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் டிசைன் நிறைய வரும், அதே நீங்கள் பார்த்துக்கலாம். கலரும் நிறைய இருக்கும். இப்போ இந்த மாதிரி சாரியும் இருக்குது. இது நீங்கள் ஆஃபீஸ் போகிறதா இருந்தாலும் கட்டிட்டு போகலாம், இல்லை வீட்டில் இருக்கிறதா இருந்தாலும் கட்டிட்டு போகலாம், இல்லை காலேஜ் போகிறீங்கனாலும் கட்டிட்டு போகலாம். இது எல்லாரும் கட்டிட்டு போகிற மாதிரி சூட் ஆகும். ஏன்னா இதோட கலரு இதோட டிசைன் அந்த மாதிரி தான் எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 499 ரூபாய் மட்டும்தான். நீங்கள் இதில் பார்க்குற சாரீ எல்லாமே வேறு வேறு கலர் இருக்கும். உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது பிடிச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணினதுலேருந்து 5லேருந்து 6 நாளைக்குள்ளே உங்களுக்கு ப்ராடக்ட் கையில் வந்து சேரும். உங்களுக்கு என்றைக்கு ப்ராடக்ட் கையில் வருதோ, நீங்கள் எப்போ பார்சல் ஓப்பன் பண்ணுறீங்களோ அப்போ ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா நம்ம அதை கம்பெனியில் கொடுத்து ரீப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த சாரீ வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கலர் சூஸ் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போடுங்க. ஏன்னா ப்ராடக்ட் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் எனக்கு கலர் பிடிக்கலன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணனா வாங்க மாட்டாங்க. அதனால கலரை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் போடுங்க. ஒரு சாரியோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499 ரூபா தான். 499 ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பரான சாரீ கிடைக்குது. இது வந்து சிங்கிளாக வாங்கும்போது உங்களுக்கு 499 ரூபாய். இதுவே மல்டிபிள் சாரியாக வாங்கும்போது இன்னுமே உங்களுக்கு ரேட்டு கம்மியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஏதாச்சும் சாரீ பிடிச்சிருக்குன்னா அவங்களும் ஆர்டர் போட்டுக்கட்டும். நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன், என்ன சாரீ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது நீங்கள் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அதே மாதிரி இது யார் கட்டினாலும் ரொம்ப அழகாக காட்டும்.
இது நியூ கலெக்ஷன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சேல்ஸ் கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கும். அதனால உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் லேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் கிடைக்காம போயிடும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.